அழிக்காதே அழிக்காதே, எங்கள் தீவை அழிக்காதே. இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்,
அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே அல்லாதே.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு உள்ளிட்ட செயற்திட்டங்கள் தொடர்பில் உறுதியான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து பதிமூன்றாவது நாளாக நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் மதியம் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து மன்னார் முஸ்லிம் மக்களும் கலந்து கொண்டனர். நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் நடைபெற்ற யும்மா தொழுகை நிறைவடைந்த நிலையில் முஸ்லிம் மக்கள் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். மன்னார் நகர பிரதான சுற்றுவட்ட பகுதியில் மக்களினால் குறித்த போராட்டமானது தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் இடம்பெற்று வருகிறது. அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதியுடனான சந்திப்பில் காற்றாலை செயற்திட்டங்களை ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதாக ஜனாதிபதியினால் வாக்குறுதி வழங்கப்பட்ட போதிலும் உறுதியான முடிவு வரும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ள நிலையில் நேற்றைய தினம் போராட்டம் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டும் வேண்டும், இல்லை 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 இல்லை,
வேண்டாம் வேண்டாம்,
வேண்டும்
வேண்டும் வேண்டும்,
இல்லை இல்லை இல்லை, வெளியேறு வெளியே, வேண்டாம் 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 வேண்டாம், வேண்டாதே, அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே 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 அல்லாதே, வேண்டாம் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே அல்லாதே.
நம்ம எடுத்து நம்ம எடுத்தீரா? நம்ம நம்ம எடுங்க. நம்ம நல்லா தெரியுற மாதிரி எடுங்க வாங்க.